ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸும் சமையல் டிப்பும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. ஃபஸ்ட் நீங்கள் கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கம்பி நீங்கள் எடுத்துகிட்டு அந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே ஒரு ஓட்டை போல் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியோட வெளிப்பக்கம் தேங்காய் நார் ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக க்ளீனாக எடுத்துக்கோங்க. இப்போ கொட்டாங்குச்சியோட வெளிப்பக்கம் நல்லா நைஸாக இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் நல்லா சுத்தமாக இருக்குங்க. இப்போ நமக்கு அழகான ஆர்கனைஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த கொட்டாங்குச்சியை நீங்கள் அந்த பாட்டிலுக்கு நேராக வச்சுக்கோங்க. இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாகவே பாட்டிலுக்குள்ளே எண்ணெய் ஊற்றும் போது நிறைய எண்ணெய் கீழே சிந்திருங்க. அது மட்டும் இல்லாமல் மேலேயும் எண்ணெய் சிந்திரும். அந்த மாதிரி சிந்தும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா துணியை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. இனிமேல் இந்த மாதிரி பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த கொட்டாங்குச்சி நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி எத்தனை லிட்டர் எண்ணெய் ஊற்றினாலும் சரிங்க, ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழேயும் சிந்தாது, பாட்டில் மேலேயுமே சிந்தாதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஊற்றி முடிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கீழேயும் பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் கூட கிடையாது. அந்த கொட்டாங்குச்சி நீங்கள் எடுத்துருங்க. எடுத்து வச்ச பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பாட்டிலுக்கு மூடி போட்டு எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் என்ன தேவையோ அப்போல்லாம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு தாங்க. நம்ம வீட்டில் எப்போ உளுத்தம் பருப்பு வாங்கி வச்சாலும் சரிங்க, இந்த டிப்பை மறக்காமல் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தாங்க உளுத்தம் பருப்பை நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உளுத்தம் பருப்பை நீங்கள் சைடில் வச்சு விட்ட பின்னாடி ஒரு முறம் ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. முறத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் உளுத்தம் பருப்பு நீங்கள் கொட்டிட்டு எப்பவும் போல் உளுத்தம் பருப்பை நீங்கள் நல்லா புடைச்சிக்கணுங்க. எதுக்காக நான் புடைக்க சொல்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் உளுத்தம் பருப்பு லூஸில் தானே வாங்குவோம். அந்த மாதிரி லூஸில் வாங்கும்போது உளுத்தம் பருப்பு கூட வேறு ஏதாச்சும் மாவு பொருள் சேர்ந்துருந்தாலும் அப்படிலாம் ஒன்றோ ரெண்டோ வண்டிருந்தாலுமே இது ஃபுல்லாகவே நீங்கள் புடைக்கும் போது எல்லாம் வெளியே வந்துருங்க. ஒரு வேளை நீங்கள் அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயே வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. புடைச்ச உளுத்தம் பருப்பை நீங்கள் ஒரு கடாய்க்குள்ளே கொட்டிக்கோங்க. கேஸ் ஸ்டோவ் ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ உளுத்தம் பருப்பு இருந்தாலும் ஃபுல்லாக நீங்கள் புடைச்சிட்டு ஒரு கடாய்க்குள்ளே நீங்கள் போட்டு கேஸ் ஸ்டோவ் மேலே வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கக்கூடாது. ரொம்ப லோ ஸ்பீடில் நீங்கள் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு கை வச்சு நீங்கள் கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் கலக்கி விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உளுத்தம் பருப்பு ஆற விட்ட பின்னாடி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ரொம்ப சிம்பிளான மட்டன் குழம்பு செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நான் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அரை கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய்க்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சதுமே பெரிய வெங்காயம் ரெண்டு போல் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் நல்லா வதங்கினதுமே அது கூட மூணு பெரிய சைஸ் தக்காளியும் நல்லா பெரிய பெருசாக கட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு சில்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஆற விட்ட பின்னாடி நான் ஒரு மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே மாற்றி வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கொர கொரப்பாக இருக்கு இல்லையா? இந்த டைமில் நீங்கள் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சி வந்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், இந்த மசாலா நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே ஒன்றரை கரண்டி அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்லேயே அரைச்சதுங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்குனதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்ச மட்டன் நான் சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். அந்த மட்டன் ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவுக்கு கல்லுப்புல நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மட்டன் மசாலா ஒன்றரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இது கூட வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சில்லி பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வரமிளகா சேர்த்துருக்கேன் இல்லையா, அதனால நான் சில்லி பவுடர்லாம் எதுவுமே நான் சேர்க்க கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் ஒரு கரண்டி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மட்டும் கலக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலாவை, அந்த மசாலாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து விட்ட பின்னா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க, அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. மசாலா ஊற்றி நல்லா கலக்கி விட்ட பின்னாடி நல்லா நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. கொதி வந்த பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே கரண்டி வச்சு நம்ம நல்லா கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டேங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ஒரு கொஞ்சம் கொழுப்பு போல் நீங்கள் சேர்த்துட்டு எப்பவும் போல் குக்கர் மூடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு விசில் விட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேலே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கும். அந்த கொழுப்புமே மேலே ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிட்டு பாருங்கள். குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு, களி எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்க்கு தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்க்கெல்லாம் அடைஞ்சிருக்குங்க. அடைஞ்சிச்சுனாவே சிங்க்கில் தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும். ஏன்னா சிங்க்கில் தண்ணி அடைச்சிக்கிச்சுன்னா கீழே தண்ணி போகாது, பாத்திரம் க்ளீன் பண்ண முடியாது. ஒரு மாதிரி டென்ஷனாகவே நம்ம இருந்துட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிங்குக்குள்ளே தண்ணி எங்கே போதும் அந்த இடங்கள கை வச்சு கருவேப்பிலை, தக்காளி, ரைஸ் ஏதாச்சும் இருந்தால் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி போகலன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு நீங்கள் ஒரு அஞ்சாறு டைம் நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. அந்த அடப்பு ஃபுல்லாக கிளியர் ஆகி தண்ணி ஃபுல்லாக கிளியர் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணி போகாமல் இருந்துச்சு. ஒரு அஞ்சாறு டைம் நல்லா ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கிடுச்சுங்க. தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் சோப்பை போட்டு நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. சிங்க் அடைப்பட்டாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்க்குள்ளேருந்து கெட்ட வாசனை அதிகமாக வருங்க. அந்த மாதிரி கெட்ட வாடை வராமல் இருக்க கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. அதுக்காக நீங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் மாத்திரை சேர்த்துக்கோங்க. எந்த மாத்திரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து மாத்திரை கிட்ட சேர்த்துக்கிட்டேன். மாத்திரை நல்லா கரைஞ்சி விட்ட பின்னாடி ஒரு கத்தி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்க, மாத்திரை நல்லா கலக்கிடுச்சுங்க. இப்போ நம்ம சிங்க்குள்ளே அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சிங்கை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி நீங்கள் ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணுங்க. அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றும் போது அந்த சிங்க்கு நல்லா கிளியர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சிங்க்குள்ளே மற்ற பூச்சி, கரப்பான் பூச்சி எந்த ஒரு பூச்சியுமே வராமல் இருக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் கெட்ட வாடை சுத்தமாக வராதுங்க. இந்த தண்ணி ஊற்றி முடிச்ச பின்னாடி நீங்கள் கையோட ஒரு கொட்டாங்குச்சி போட்டு மூடிக்கோங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை ஸ்மெல் வெளியே வராமல் உள்ளுக்குள்ளேயே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கரப்பான் பூச்சி, பாக்டீரியாஸ் எல்லாமே செத்து போயிருங்க. சிங்க்கு நீட்டாக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலுமே ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.